வணக்கம். செல்வகுமாரின் நண்பகல் பனிரெண்டு மணி ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் இருபத்தி நான்கு திங்கட்கிழமை நண்பகல் ஆய்வறிக்கை. எச்சரிக்கையும் கூட. நேற்றைக்கு அதிகபட்ச மழைப்பொழிவை பார்ப்போம். ஒரு நாலு ஐந்து இடங்களை மட்டும். திருநெல்வேலி மாவட்டம் ஊத்து இருநூத்தி முப்பத்தி ரெண்டு மில்லிமீட்டர் மற்றும் நாலுமுக்கு இருநூத்தி இருபது மில்லிமீட்டர், காக்காட்சி இருநூத்தி பத்து மில்லிமீட்டர், மாஞ்சோலை நூத்தி பத்து மில்லிமீட்டர். இது மலை. கடலூர் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் மிக கனமழை பொழிவு பொழிந்திருக்கிறது. அதிகபட்சமாக சேத்தியார் தோப்பில் இருநூத்தி பத்து மில்லிமீட்டர் பெய்திருக்கிறது, இருபத்தி ஓரு சென்டிமீட்டர் பெய்திருக்கிறது. இந்த நிலையில மழைப்பொழிவு காலையில் சற்று ஓய்ந்திருந்தாலும் மீண்டும் மழைப்பொழிவு தொடங்கி இருக்கிறது. இந்த மழைப்பொழிவு மீண்டும் மயிலாடுதுறை மாவட்டத்தில், கடலூர் மாவட்டத்தில் தொடங்கியிருக்கு. டெல்டா மாவட்டத்தோட வடக்கு பகுதியிலையும் நாகப்பட்டினம் மாவட்ட வடக்கு பகுதியிலையும் மன்னார்குடி உள்ளிட்ட பகுதிகளுக்கும் தொடங்கி இருக்கிறது. இருந்தாலும் நேற்றைக்கு இரவு போல பெரிதாக கொட்டி விடாது. இப்போ மீண்டும் கடலூர் மாவட்டத்தோட பரங்கிப்பேட்டை, கிள்ளை மற்றும் பிச்சாவரம், சாமியார்பேட்டை உள்ளிட்ட கடலோரம், அதாவது சிப்காட் வரைக்கும் கடலூர் மாவட்டத்தில் புவனகிரி, உள்ளே சேத்தியார் தோப்பு மீண்டும் இன்றைக்கு மழைப்பொழிவு. அரியலூர் மாவட்டத்தில் ஜெயங்கொண்டம் மற்றும் அதன் சுற்று வட்டாரமெல்லாம் மழை. ஆடுதுறை, தஞ்சாவூர் மாவட்டம் ஆடுதுறை, மயிலாடுதுறை மாவட்டத்தோட பகுதிகளெல்லாம் நல்ல மழை பொழிகிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்தில் தற்பொழுது ஆங்காங்கே மழைப்பொழிவு தொடர்ந்து இருக்க தொடங்கி இருக்கிறது. அதே போல் திண்டிவனத்திற்கும் காஞ்சிபுரத்துக்கும் இடையில மழை, வந்தவாசியெல்லாம் மழைப்பொழிவு இப்பொழுதைக்கு. இந்த நிலையில மன்னார் வளைகுடாவின் ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரத்தை ஒட்டிய பகுதியில் நீடித்து கொண்டிருந்த அந்த காற்று சுழற்சி, அதாவது கடலோட இணைந்த காற்று சுழற்சி தாழ்வு நிலை இன்றைக்கு காலையில சற்று தெற்கு நோக்கி நகர்ந்தது. அதாவது தூத்துக்குடிக்கு சற்று வடக்கு புறமாக தூத்துக்குடியை ஒட்டி இலங்கை தூத்துக்குடி இடைப்பட்ட பகுதியில் நீடித்து கொண்டிருந்தது. சற்று தெற்கு நோக்கி நகர்ந்து தற்பொழுது குமரி கடலை ஒட்டிய பகுதியில் நீடிக்குது.
இது மட்டும் இல்லாம மேலும் ஒரு காற்று சுழற்சி இலங்கையோட தென்கிழக்கு முனையில, அதாவது இது கொழும்பு முனை, அது கல்முனை முனைன்னு சொல்லலாம். இலங்கையோட தெற்கு பகுதியை மையமாக வைத்து இணைப்பு சுழற்சியால் பிணைக்கப்பட்டு சுழன்று கொண்டிருக்கூடிய இந்த இருவேறு காற்று சுழற்சிகள் ஒன்றிணைந்து தாழ்வு பகுதியாக உருவெடுக்கப் போகிறது. நாம ஏற்கனவே எங்க தாழ்வு பகுதியாக உருவெடுக்கணும்னு எதிர்பார்த்தோம்னு பார்த்தீங்கன்னா, இலங்கையோட தென் மேற்கு பகுதியில் உருவாகும், இலங்கையின் ஊடாக கடக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். இலங்கையின் ஊடாக கடப்பதற்கு முன்பு தாழ்வு பகுதியாக உருவாகும், தாழ்வு பகுதியாக இலங்கை தரை மீது கடந்து அது திரிகோணமலை அருகே இறங்கி தாழ்வு மண்டலமாக தீவிரமடையும் என்று எதிர்பார்த்திருந்தோம். ஆனா இப்ப என்னன்னா ஒரு சிறு மாறுதல். இலங்கைக்கு தென்கிழக்கு முனையில் நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த காற்று சுழற்சி தான் தீவிரமடையும் போல இருக்கு. அதாவது இலங்கை கூட தென்கிழக்கு முனைனா கல்முனையை ஒட்டிய பகுதியில் இருக்கக்கூடிய காற்று சுழற்சி. ஆக ரெண்டு காற்று சுழற்சியும் ஒன்றை எங்க இணையும்னா இலங்கையோட தென்கிழக்கு முனையில இணைந்து இலங்கையோட கல்முனை, மட்டக்களப்பு உள்ளிட்ட பகுதி வழியாக, அதன் ஒட்டிய பகுதி வழியாக வடக்கு நோக்கி நகரப்போகிறது. இதனால மழை வந்து இன்றைக்கு ஒரு நாள் இருக்கும். இன்றைக்கு வந்து டெல்டா மாவட்டங்கள்ல இன்றைக்கு இரவு வரைக்குமே மழை இருக்கும். நாளை அதிகாலையில கொஞ்சம் தீவிரம் குறைஞ்சி விலகிடும். டெல்டா மாவட்டங்கள் மட்டுமல்ல, இப்ப வட மாவட்டங்கள்ல கூட ஆங்காங்கே இருப்பதும், டெல்டா மாவட்டங்கள் அதற்கு வடக்கே கடலூர்ல இருப்பதும், திருச்சி உள்ளிட்ட மாவட்டங்கள்ல இன்னும் சற்று நேரத்தில் தொடங்கி இருப்பதும், அரியலூர் பெரம்பலூர்ல தொடங்கி இருப்பதும், தென் மாவட்டங்கள்ல தொடங்கி இருப்பதும், இன்றைக்கு இரவு நாளை அதிகாலை வரை மழை இருக்கும். நாளை அதிகாலை வரை கூட மழை இருக்கும். ஆனால் பெரிய அளவில் பாதிக்கும் மழை இல்லை. நேற்றைக்கு மாரிலாம் ஒரு இருபத்தஞ்சி இருபதுல அந்த மாதிரி இருக்காது, ஆனால் இருக்கும் மழை. இப்போ இந்த நிகழ்வு இலங்கையோட தென்கிழக்கு முனையில தாழ்வு பகுதியாக உருவாகி மிக வேகமாக நன்கமைந்த தாழ்வு பகுதியாகி மிக வேகமாக மண்டலமாக உருவாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால இந்த இருபத்தி நாலாம் தேதி மழையோட தீவிரம், அதாவது நள்ளிரவுக்கு பிறகு தீவிரம் கொஞ்சம் குறைஞ்சி இருபத்தஞ்சாம் தேதி மழை இல்லாதது போல் இருக்கும், ஏதோ விலகி விட்டது போல் இருக்கும். ஏன்னா ரொம்ப தொலைவில் அது தாழ்வு பகுதியாக உருவாகும். அதனால இந்த இருபத்தஞ்சாம் தேதி மழை இல்லாதது போல் இருக்கும். அது தொலைவிலே, அதாவது இலங்கைக்கு தென் கிழக்கு முனையில உருவாகக்கூடிய அந்த நிகழ்வு மிக மெல்ல இலங்கையோட கிழக்கு கரையை தொட்டு கொண்டே வரும். இலங்கையில கண்டிப்பா பாதிக்கும் மழைதான். வருந்துகிறேன், அறிவிக்க வருந்துகிறேன். இலங்கையோட தமிழர்கள் பகுதி இல்லாம எல்லா பகுதியுமே ஒட்டுமொத்த இலங்கைக்கும் நிறைய பாதிக்கும் மழை தான் தெரியுது. பெரிய ஆபத்தா தான் தெரியுது இலங்கைக்கு. இலங்கையில் உள்ள அணைகள்லாம் நிரம்பி உப நிறைய திறக்கப்பட இருக்கிறது. தயவு செய்து இலங்கை தமிழ் மக்கள் உட்பட அனைத்து மக்களுமே மிக கவனமுடன் முன்னெச்சரிக்கையும் உடனடியாக எடுக்க வேண்டும். தாழ்வான பகுதியில் இருந்தா உடனடியாக மேடான பகுதிகளுக்கு சென்று விடுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
ஆக இலங்கையில கண்டிப்பா இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து வெள்ள பாதிப்பை ஏற்படுத்த தொடங்கும். இருபத்தி ஏழாம் தேதி ஒரு தொடர்ச்சியான ஒரு மழையாக, இன்னும் ஒரு சில வார்த்தைகள் சொல்ல நான் ஒரு அச்சப்படுகிறேன், கட்டுக்கடங்காத வெள்ளமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது நீங்கள் நினைப்பதற்குள்ளேயே நிறைய மழை வந்துடும், அதனால நிறைய நீர் வந்துடும், நீர் சூழ்ந்துடும். இதன் காரணமாக நிலச்சரிவு ஏற்பட இருக்கிறது இலங்கையில. இலங்கையில கண்டி அதன் சுற்றுவட்டார பகுதியிலெல்லாம் நிலச்சரிவு ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆகையினால கண்டிப்பாக இலங்கைக்கு ஒரு பாதிக்கும் மழை இருக்கிறது என்பதனால இலங்கையின் ஒட்டுமொத்த பகுதி முன்னெச்சரிக்கை மிக மிக அவசியம். இருபத்தி ஏழாம் தேதி இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து இருபத்தி ஆறிலிருந்தே முன்னெச்சரிக்கை அவசியம், இப்பொழுதிலிருந்தே முன்னெச்சரிக்கை அவசியம்னு தான் சொல்லலாம். இதுல உச்சபட்ச மழை இருபத்தி ஏழாம் தேதி ஒட்டுமொத்த இலங்கைக்கும் மிக பாதிக்கக்கூடிய மழை, இதுவரையும் வரலாறுல இடம்பெறாத ஒரு மழையாக இருக்கும். நான் இதை அறிவிப்பதற்கு வரு வருத்தத்துடன் தான் அறிவிக்கிறேன். வெள்ள பாதிப்பு, இப்படிப்பட்ட ஒரு வெள்ள பாதிப்பு இதுவரை இலங்கை சந்தித்திருக்காத அளவிற்கு ஒரு வெள்ள பாதிப்பை ஏற்படுத்தும் என்று தெரிகிறது. நூறு சென்டிமீட்டருக்கு மேல் மழைப்பொழிவை ஏற்படுத்தும் என்று தெரிகிறது. நூறு சென்டிமீட்டருக்கு மேல் கட்டுக்குள் அடங்காத வெள்ளமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அவசர நிலை பிரகடனம் அவசர நிலை பிரகடனம் செய்ய வேண்டிய நிலை ஏற்படும் இலங்கைக்கு. இலங்கையில கண்டிப்பா அரசு மிக வேகமாக மக்களும் துரித நடவடிக்கையில் இறங்க வேண்டும். தாழ்வான பகுதியில் இருப்பவர்கள் அணை திறந்தால் அணை கரையோரம் ஆற்றங்கரையோரம் இருப்பவர்களாம் கண்டிப்பாக மேடான பகுதிகளில் தங்களுடைய உடைமையெல்லாம் எடுத்துக்கொண்டு மேடான பகுதிகளுக்கு சென்று விடுமாறு கேட்டுக்கொள்கிறேன். குறிப்பாக வடக்கு கிழக்கு மாகாணங்கள் உள்ள அனைத்து மாகாணங்களுக்குமே ஒட்டுமொத்த இலங்கைக்குமே இந்த எச்சரிக்கை. இந்த மழைக்கு காரணம் என்னன்னா, அதிகப்படியான நீராவி காற்றை சுமந்து வரக்கூடிய காற்று இதில் நுழைய போகிறது. குளிர்காற்றும் எல்லாமே ரேஷியோ சமமாக இருக்கு. இதனால வந்த பிரச்சனை ஏற்படுத்த போகிறது. ஆகவே அச்சமோ பீதியோ ஏதும் ஏற்படுத்தி கொள்ளாமல் உங்களுடைய முக்கிய ஆவணங்கள், பாஸ்போர்ட், அதே போல குடும்ப அட்டை எல்லாமே உங்கள் நாட்டினுடைய அரசாங்கத்தால் வழங்கப்பட்டிருக்கக்கூடிய அடையாள அட்டைகள் எல்லாமே பத்திரமாக எடுத்துக்கொண்டு, சொத்து பத்திரங்கள்லாம் எடுத்துக்கொண்டு மேடான பகுதிகளுக்கு சென்று விடுமாறு, செல்ல தொடங்கி விடுமாறு இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை ஆபத்து இருக்கிறது இலங்கைக்கு என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். இது வரலாறு காணாத வெள்ளமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மிக மிக அவசரம், மிக மிக அவசரம், மிக மிக எச்சரிக்கை இலங்கைக்கு. இந்த நிகழ்வு மிக மெல்ல வடக்கு நோக்கி நகரும். மிக மெல்ல வடக்கு நோக்கி நகரும் பொழுது இருபத்தி ஏழாம் தேதி டெல்டா மாவட்டங்கள்ல முதல்ல ராமநாதபுரம் மாவட்டம் கடலோர பகுதிகளிலையும், ராமநாதபுரம் மாவட்டத்தோட ராமேஸ்வரம் மற்றும் ராமநாதபுரம் மாவட்ட கடலோர பகுதிகளிலையும், டெல்டா மாவட்டத்தோட கடலோர பகுதிகளிலையும் இருபத்தி ஏழாம் தேதி மழை தொடங்கும். இருபத்தி ஆறே வாய்ப்பு இருக்கு. ஒரு இருபத்தஞ்சு இருபத்தாறும் இடைவெளி கொடுத்தார் போல இருக்கும். ஆனால் கடுமையான மேகம் சூழ்ந்திருக்கும், மழை வருவது போன்ற வானிலை இருக்கும்.
ஆனால் இலங்கையில் கொட்டி தீர்த்து விட்டு பாதிப்பை ஏற்படுத்தி விட்டு தான் அது நகரும். ஆகையினால இருபத்தி ஏழாம் தேதி அது டெல்டா மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவை தொடக்கி அதே வேளையில ராமநாதபுரம் மாவட்ட கடலோரம், புதுக்கோட்டை கடலோரம் மற்றும் உள்ளே சிவகங்கை எல்லாமே மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே கோடியக்கரை முனை, குறிப்பாக வேதாரண்யம் ஒன்றியம், தலைஞாயிறு ஒன்றியம், திருத்துறைப்பூண்டி ஒன்றியம், முத்துப்பேட்டை ஒன்றியம், கீழையூர் மற்றும் திருக்குவளை, நாகப்பட்டினம் மாவட்டத்தின் தென்கிழக்கு பகுதியிலிருந்து முதல்ல மழை தீவிரப்படும். பிறகு அந்த மழை இருபத்தி எட்டாம் தேதி இன்னும் தீவிரமடையும். இருபத்தி ஒன்பதாம் தேதியும் முப்பதாம் தேதி தான் உச்சபட்ச மழையே இருக்கு. ஆக ஒட்டுமொத்த டெல்டா மற்றும் வடகடல் ஓரம் சென்னை, சென்னைக்கும் இந்த ஆபத்து இருக்கிறது. அதாவது நான் இது வரைக்கும் நிறைய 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 என்று சொல்லிட்டு இருந்தேன். நம்ம நிறைய நிறைய என்று சொல்லும் பொழுது நிறைய பேருக்கு புரியவில்லை. ஆகவே மழை பொழிவு என்பது கொஞ்சம் நிறையத்தான் தெரிகிறது. மீண்டும் அந்த வார்த்தை தான் வருகிறது. உங்களுடைய உங்களை அச்சப்படுத்தக்கூடாது, பீதியாக அமையக்கூடாது என்பதற்காக இந்த வார்த்தையை பயன்படுத்தினாலும் நிறைய பேருக்கு பொருள் விளங்காமல் அவர்கள் முன்னெச்சரிக்கை எடுக்காமல் இருக்கிறார்கள். ஆகவே வடிகால் வசதிகளை சரி செய்துவிட்டு, வடிகால் வசதிகளை ஏற்படுத்திவிட்டு உங்களுடைய பகுதி மிக தாழ்வாக இருந்தால் ஆற்றங்கரையோரம் உள்ளவர்கள்லாம் முதல்ல ஏரிக்கரைகளில் உள்ளவர்கள்லாம் மிக எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். மழைப்பொழிவு இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது இந்த நாளில் தான் ரொம்ப அதிகமாக இருக்கும். தாமதமாக வந்தாலும் எழுபத்தி ரெண்டு மணி நேர தொடர் மழை பொழிவு என்பதில் மாற்றம் இல்லை. தாமதமாக வந்தாலும் ஒரு நாள், அரை நாள், சில மணி நேரங்கள், அந்த ஒரு நாள் கூட தாமதமாக வரலாம். இருபத்தி ஏழு என்பது இருபத்தி எட்டு கூட வரலாம். அப்படி தாமதமாக வந்தாலும் மழை என்பது உறுதியாக இருக்கிறது டெல்டா மாவட்டங்களுக்கிலிருந்து திருவள்ளூர் மாவட்டம் வரைக்கும். அதனைத் தொடர்ந்து ஆந்திர பிரதேசத்திற்கும் தெற்கு ஆந்திர பிரதேசத்திற்கும் இந்த நிகழ்வு முப்பதாம் தேதி தான் இந்த டெல்டா மாவட்டத்திலிருந்து கொஞ்சம் விலகினாலும் தொடர்ந்து முப்பது ஒன்றாம் தேதி கூட சென்னையில் தொடர்ந்து கொண்டிருக்கும் மழை. சென்னையில் மழை தொடர்ந்து கொண்டே இருக்கும். ஆந்திர பிரதேசத்திலையும் தொடர்ந்து கொண்டே இருக்கும். ஒன்றாம் தேதி, டிசம்பர் ஒன்றாம் தேதி இந்த மழைப்பொழிவு நம்ம கடந்த இருபத்தைந்து முப்பது நாட்களாகவே அறிவித்துக் கொண்டிருக்கிறோம். ஆ ஒன்பது டிகிரி வட அட்சரேகைக்கும் பன்னிரெண்டாவது டிகிரி வட அட்சரேகைக்கும் இடைப்பட்ட பகுதின்னு சொன்னோம். இப்போ திருவள்ளூர் மாவட்டம் என்பது பதிமூன்றாவது வட அட்சரேகை. ஆகவே ஒரு டிகிரி வடக்கேயே கொஞ்சம் பாதிக்கும் மழைப்பொழிவு ஏற்படுத்துகிறது. நிகழ்வு கரை கட அதாவது கரை கடக்கும் இடம் பன்னிரெண்டாவது அட்சரேகை தான். சென்னைக்கு முன்பாகவே அது கரையை ஏறிவிடும். ஆனால் புயல் கிடையாது. த தாழ்வு மண்டலம் நிறைய நிறைய மழைப்பொழிவை தரக்கூடியது என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஆந்திர பிரதேசத்துக்குள்ள போய் அதுவும் அப்படியே மசூலிப்பட்டினம் வரைக்குமே வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தும். ஒங்கோல், நெல்லூர் எல்லா பகுதிக்குமே வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தி கொண்டே போகும். ஆகவே வெள்ள அதாவது தாழ்வான பகுதிகளுக்கு வெள்ளம், மேடான பகுதிகளுக்கு எந்த ஆபத்தும் இல்லை. தாழ்வான பகுதிகள் ஆற்றங்கரைகள், ஆறுகள் போன்றவை. ஆகவே இரண்டு நாட்களுக்கு குறையாமல் எழுபத்தி ரெண்டு மணி நேரம், இரண்டு நாட்களுக்கு குறையாமல் மூன்று நாட்கள் எழுபத்தி ரெண்டு மணி நேரம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ச்சியாக மழை இடைநில்லாது பெய்ய வாய்ப்பு இருக்கிறது. டெல்டா மாவட்டங்கள், அதாவது ராமநாதபுரம் மாவட்டத்து கூட புதுக்கோட்டை மாவட்டத்து கூட கொஞ்சம் அள கொஞ்சம் அளவாக இருக்கும். அதற்கு வடக்கே போக போக தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை, அரியலூர் மற்றும் கடலூர், விழுப்புரம் மற்றும் புதுச்சேரி, செங்கல்பட்டு, சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர் இது வரைக்கும், ராணிப்பேட்டை இந்த மாவட்டங்கள் வரைக்கும் நிறைய மழை தெரிகிறது. இருபத்தி ஏழு தொடக்கம் இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது உச்சபட்சத்தில் இருக்கும். இருபத்தி ஒன்பது முப்பது தான் நிறைய மழைப்பொழிவை தருகிறது. டிசம்பர் ஒன்றாம் தேதியும் சென்னை மற்றும் திருவள்ளூர் மாவட்டத்திலையும் வடகடலோர மாவட்டங்களையும் தெற்காந்திராவிலையும் தொடர்ந்து கொண்டிருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மெல்ல நகரும் நிகழ்வு, மெல்ல நகரும் நிகழ்வு என்பதனால நீடித்து நின்ற மழைப்பொழிவாக இருக்கும் என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். இந்த அறிக்கையை நீங்கள் ஒரு பீதியாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. அச்சமில்லாமல் அது நிதானமாக, அதாவது தாழ்வான பகுதிகளில் நிறைய பேர் இருப்பீங்க, அவர்களுக்காக இந்த அறிக்கை. அதே போல் உங்களுடைய கால்நடைகள் எல்லாவற்றிற்கும் தாழ்வான பகுதியிலிருந்து மேடான பகுதியில் வச்சிருங்க, கட்டிடுங்க. அதே போல் எல்லாவற்றிற்குமான வடிகால் வசதிகளை சரி செய்து கொள்ளுதல், எல்லாவற்றிற்குமான அறிக்கை. அது உங்கள் யூகத்துக்கே விட்டுறேன். ஆனால் நீங்கள் யார்கிட்டையும் போய் புயல் என்று சொல்லாதீங்க. புயல் கிடையாது, காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நிறைய மழை தருவது. ஆனால் காற்று கொஞ்சம் இருக்கும். அறுபத்தைந்து கிலோமீட்டர் வேகம் கொண்ட காற்று கடல் நோக்கி போகும். தரையிலிருந்து கடல் நோக்கி போகும் காற்று. காற்றோட தான் மழை இருக்கும். காற்று பாதிப்பை ஏற்படுத்தாது. காற்றோட மழை சாய்வாக பொழியும் மழை. கடல் நோக்கி போகும் காற்று, புயல் நோக்கி போகும் காற்று தான் இருக்குமே தவிர புயல் வராது. புயல் ஐம்பது கிலோமீட்டர் தொலைவிலே கடல்ல தமிழ்நாட்டின் கரைக்கு நெருக்கமாக இருக்கும். வடக்கே போக போக க க தரைப்பகுதி கொஞ்சம் விலை அப்படியே கடல் நோக்கி இருக்கும் என்பதனால மிக நெருக்கமாகிவிடும் வடக்கே போய். அதே விழுப்புரம் மாவட்டம் போனோன்னா மிக நெருக்கமாக வந்து அது காஞ்சிபுரம் மற்றும் சாரி செங்கல்பட்டு மாவட்டம் ஊடாக கடல் தரையில ஏறியே அது சென்னை, திருவள்ளூர் உள்ளிட்ட நெல்லூர் உள்ளிட்ட பகுதி வழியாக தரையில் பாதி நிலத்தில் பாதியாகவே வடக்கு நோக்கி பயணிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த மழைப்பொழிவு உள் மாவட்டங்களுக்கும் நிறைய கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. திருச்சி, கரூர் மற்றும் பெரம்பலூர், அரியலூர் மற்றும் அப்படியே கள்ளக்குறிச்சி மாவட்டத்திற்கும், திருவண்ணாமலை, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை எல்லா மாவட்டத்திற்குமே மழை இருக்கும். சிவகங்கை, அதே போல திண்டுக்கல் மாவட்டத்திற்கும் எல்லா மாவட்டத்திற்குமே மழை தெரிகிறது. மேற்கு மாவட்டங்களுக்கும் தெரிகிறது. ஆனால் மேற்கிலிருந்து கிழக்கே வர வரதான் மழையோட அளவு கூடும். கரூரை விட திருச்சி கூடுதலாக இருக்கும், திருச்சியை விட தஞ்சாவூர் கூடுதலாக இருக்கும், தஞ்சாவூரோட திருவாரூர் கூடுதலாக இருக்கும், திருவாரூரோட நாகப்பட்டினம் கூடுதலாக இருக்கும், நாகப்பட்டினத்திலும் கடல் ஓரம் அதிகமாக இருக்கும் என்றுதான் இதோட அறிக்கை.
ஆகவே கரையோரத்தில் கடைமடை பகுதிகளுக்கு தான் மிக முக்கிய மிக முக்கியமான, அதுவும் ஆறுகள் கடலில் கலக்கக்கூடிய இடங்களுக்கு தான் மிக முக்கியமான முன்னெச்சரிக்கை. இப்பொழுதுக்கு இல்லை, இன்றைக்கு பெய்யும் மழை ஓய்ந்து பிறகு இரண்டு நாள் ஒரு ஒன்றரை நாள் இடைவெளி கொடுத்த பிறகு இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து தொடங்கும். இந்த இடைவெளி நாளை நீங்கள் முன்னெச்சரிக்கைக்காக வடிகால் வசதி செய்து சரி செய்தல் போன்ற பல்வேறு முன்னெச்சரிக்கைக்கு நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அந்த இடைவெளி நாளில் இலங்கையில வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தி கொண்டு மழை பொழிவை பொழிந்து கொண்டிருக்கும் என்பதை நீங்கள் உணர வேண்டும். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். அச்சமோ பீதியோ கொள்ள அளவிற்கு யாரிடமும் சொல்ல வேண்டாம். இதை அவர்களிடம் வழங்கி இதை கேட்க சொல்லி அவர்களே கேட்டு புரிந்து திட்டமிட்ட பணி செய்து கொள்வதற்கு நீங்களே ஆலோசனை வழங்குங்கள். தவறாக தகவல் தெரிந்து விடும் என்பதனால இந்த அறிக்கையை பார்க்க சொல்லுங்கள், அறிக்கையோடு இணைந்திருக்க சொல்லுங்கள். அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.